கரூர் துயரம், ஒவ்வொரு திசையிலும் அரசியல், என்ன நடக்கிறது? கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தைத் தொடர்ந்து திமுக அரசை குறிவைத்து தமிழக வெற்றி கழகம் பாஜக அதிமுக கடுமையாக தாக்கும் நிலையில் விஜய் பாஜகவோடு இணைகிறார் என்ற கோணத்தில் முதல்வர் ஸ்டாலின், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் 41 பேர் உயிரிழந்தது. 3 நாட்கள் கழித்து வெளியிட்ட வீடியோவில் விஜய் திமுக அரசை குற்றம் சாட்டினார். அக்கட்சியின் நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா, நேபாள இலங்கை புரட்சி என தொண்டர்களை தூண்டிய பதிவை வெளியிட்டு பின்னர் நீக்கியார். இதையடுத்து தவெகவினர் காவல்துறை, செந்தில் பாலாஜி, திமுக அரசு சதி என குற்றம் சாட்டத் தொடங்கினர். ஆனால் சம்பவம் நடந்தது முதல் ஒரு வாரமாகியும் விஜய், முக்கிய நிர்வாகிகள், மாவட்டச் செயலாளர்கள் யாரும் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கவில்லை. அறிவித்த நிதி உதவியும் இன்னும் வழங்கப்படவில்லை. இதற்கிடையில் அதிமுக, பாஜக ஆகியவை திமுக அரசை குற்றம் சாட்டின. பாஜக எம்பிக்கள் குழு கரூருக்கு சென்று முதல்வரிடம் அறிக்கை கோரி கடிதமும் அனுப்பியது. முதலில் காவல்துறை விளக்கம் அளித்தது. பின்னர் முதல்வர், உள்துறை செயலாளர் அமுதா, அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் விரிவாக பதிலளித்தனர். ஆனால் தமிழக வெற்றி கழகம் தரப்பில் இதுவரை நேரடி விளக்கமோ ஆதாரமோ வெளியிடப்படவில்லை. இதனையடுத்து ஸ்டாலின், பாஜகவின் நோக்கம் தமிழ்நாட்டுக்கான அக்கறை அல்ல, தேர்தல் நன்மை தேடுவதே. ஒட்டுண்ணி போல் ரத்தம் குடித்து உயிர் வாழும் அரசியல் என கடுமையாக தாக்கினார். திருமாவளவனும் சீமானும் விஜயின் நடவடிக்கைகளுக்கு பின்னால் பாஜக இருக்கிறது என குற்றம் சாட்டினர். திமுக முதலில் யாரையும் குற்றம் சாட்டாமல் இருந்தாலும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் அதிகரித்ததால் இப்போது விஜய் பாஜகவால் இயக்கப்படுகிறார் என்ற கோணத்தை முன்வைத்துள்ளது. மறுபுறம் அதிமுக, பாஜக திமுகவை சேதப்படுத்துவதோடு விஜயை தங்களோடு இணைக்க முயற்சி செய்கின்றன. விஜய் வெளியிட்ட வீடியோவில் வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை என சீமானும் விமர்சித்துள்ளார். திமுக விஜய் மீது நேரடி நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலையில் பொறுத்து கொண்டுள்ளது. ஏனெனில் நடவடிக்கை எடுத்தால் அவர் அரசியல் ரீதியாக பலம் பெறுவார் என்ற அச்சம் உள்ளது. இந்நிலையில் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. மேலும் நீதிமன்றம் தவெக கட்சி குறைந்தபட்ச சமூக பொறுப்பையும் ஏற்கவில்லை, தலைவர் தலைமைத்துவ பண்பு இல்லாதவர் என்பதை சம்பவம் காட்டுகிறது. கூட்டம் பேரழிவாக மாறியபோது நிர்வாகிகள் காணாமல் போனது ஏன் என கேள்வி எழுப்பியது. கரூர் துயரத்தை தழுவி ஒவ்வொரு கட்சியும் தங்கள் திசையில் அரசியல் நடத்துகிறது. ஆனால் மக்கள் அமைதியாக எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டே உள்ளனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.